இன்று நாம் ஒரு மிகப்பெரிய பயணம் செய்ய போறோம். 10 குவிண்டிலியன் ஆண்டுகள் முன்னோக்கி எதிர்காலத்துல போக போறோம். இந்த காலகட்டங்களில் நேரம் நமது பிரபஞ்சத்தில் முற்றிலும் மாறுபட்டு செயல்படும். நட்சத்திரங்கள் அழிந்திருக்கும், கருந்துளைகள் உருவாகும், நமது பூமி உயிர்கள் வாழ்ந்த ஒரு நினைவு சின்னமாக இருக்கும். ஆனா இதை தவிர வேற என்னென்ன நடக்கும்? முக்கியமா மனிதர்களுக்கு என்ன ஆகும்? இந்த பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி எதிர்காலத்தில் எத்தனை ஆண்டுகள் பயணம் செய்ய போறோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கலாம். 10 குவான்டிலியன் இயர்ஸ், ஒன்றுக்கு பக்கத்துல 19 ஜீரோவை சேர்த்துக்கிட்டா கிடைக்கக்கூடிய வேல்யூ. எஸ், இது ரொம்ப பெரிய நம்பர் தான். அதாவது 10 பில்லியன் பில்லியன் ஆண்டுகள். என்னால எல்லா ஜீரோவையும் இந்த ஸ்கிரீன்ல ஆட் பண்ண முடியல, அதனால இதை நீங்க பெருசுபடுத்த வேணாம். இப்போ 1 பில்லியன் ஆண்டுகளிலிருந்து எதிர்காலத்தை தொடங்கலாம். இந்த காலத்தில் மோசமான ஒரு நிகழ்வு நடக்க போகுது. இன்றிலிருந்து 1 பில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த 1 பில்லியன் ஆண்டுகளில் பூமி நம்ப முடியாத அளவிற்கு மாற்றம் அடைஞ்சிருக்கும். ஒரு காலத்தில் ப்ளூ மார்பிள் மாதிரி இருந்த நமது பூமி முழுவதும் உயிர்கள் நிறைந்திருந்தது. ஆனால் அந்த ப்ளூ கலர் இப்போ மங்கலாகி ஒரு பிரவுன் ராக் மாதிரி தெரியுது. அதோட இங்க எங்கேயும் உயிர்களை நம்மளால பார்க்க முடியல. நமது சூரியனில் ஏற்பட்ட மாற்றம் பூமியில் இருக்கும் எல்லா உயிர்களையும் கொன்றுவிட்டது. சூரியன் ஒவ்வொரு 100 மில்லியன் ஆண்டுகளுக்கும் 1 டிகிரி வெப்பம் அதிகமாகும். இதனால சூரியன் மேலும் மேலும் வெப்பம் அதிகமாயிட்டே இருந்திருக்கு. சூரியன் மேலும் மேலும் அதிக வெப்பமானதால இப்போ நமது பூமியோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் எவ்வளவு தெரியுமா? 47 டிகிரி செல்சியஸ், அதாவது 117 ஃபாரன்ஹைட். இந்த வெப்ப அதிகரிப்பு முதலில் கார்பன் சுழற்சியை சீர்குலைத்தது. இதனால மரங்கள் இறந்து போயிருக்கு. பிறகு கொஞ்ச நாட்கள்ல விலங்குகளும் அழிந்து போனது. ஒருவேளை நமது கடல்ல கொஞ்சம் உயிர்கள் இருந்திருக்கலாம். ஆனா பிறகு பூமி மேலும் சூடாகி இருந்த குறைந்த தண்ணீரும் ஆவியாகிவிட்டது. ஒரு காலத்தில் அழகாகவும் உயிர்களால் நிறைந்திருந்த நமது பூமி இப்போ வறண்டு போய் ஒரு இறந்து போன கிரகமா இருக்கு. ஆனா மனிதர்களுக்கு என்னாச்சு? சூரியன் நம்மளை கொல்ல தீர்மானிப்பதற்கு முன்னாடியே பூமியை விட்டுட்டு மில்கிவே galaxy யோட ஏதோ ஒரு பகுதியில காலனிகளை உருவாக்கி குடியேறிட்டோம். ஆனா செவ்வாய் கிரகத்துல குடியேறி இருக்கலாமே, ஏன் அதை விட்டுட்டு galaxy யோட ஏதோ ஒரு பகுதியில குடியேறணும் அப்படின்னு உங்களுக்கு நினைக்க தோணும். சூரியனின் அதிகப்படியான வெப்பத்தால் செவ்வாய் கிரகமும் ரொம்ப ஆபத்தான ஒரு இடமா இருக்கு. அதனாலதான் மனிதர்களாகிய நாம் சூரிய குடும்பத்தை விட்டு வெகு தொலைவில் வாழ்ந்துட்டு இருக்கோம். எதிர்காலத்தில் மில்கிவே galaxy மட்டும் இல்லாம மற்ற galaxy களிலும் காலனிகளை அமைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். 1 பில்லியன் ஆண்டுகளுக்குள் மனிதர்கள் வாழ தகுதியான கிரகங்களை கண்டுபிடித்து அங்கு வாழ்வதற்கான திறமையான அமைப்பை உருவாக்குவார்கள் அப்படின்னு நம்பலாம். ஆனால் நம்முடைய சூரிய குடும்பத்திற்குள் இருக்கும் வெளிப்புற கோள்கள், அதாவது வியாழன் மற்றும் சனி கிரகத்தின் நிலவுகள் சிறிது காலத்திற்கு நாம் வாழக்கூடியதாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் மனிதர்கள் வியக்க வைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதாவது மனிதர்கள் பியூர் ஆர்டிபிஷியல் மனித ரோபோக்களை உருவாக்கி அந்த ரோபோட்ல மனித நினைவுகளை பதிவேற்றி தான் இறந்த பிறகும் கூட அந்த ரோபோட் மூலமா எப்பவுமே உயிர் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். ஆனா அவர்கள் எங்காவது ஏதோ ஒன்றால் இயக்கப்பட வேண்டும். எனவே உடல் ரீதியாக மனிதர்கள் இன்னும் சுற்றி இருப்பார்கள். அவர்கள் இதைவிட இன்னும் அட்வான்ஸான ரோபோக்களையும் புதிய காலனிகளையும் உருவாக்குவார்கள். 10 Billion years. இது அடுத்த கட்டத்திற்கான நேரம். எதிர்காலத்தில் 10 பில்லியன் ஆண்டுகள் முன்னோக்கி போகலாம். நீங்க டைம் மிஷின்ல போகும்போது சூரிய குடும்பம் ரொம்பவே வித்தியாசமா இருக்கிறத கவனிப்பீங்க. இப்போ நமது சூரியன் ரொம்பவே சிறியதா இருக்கு. இது எந்த அளவுக்குன்னா நம்முடைய பூமி அளவுக்கு ரொம்பவே சிறியதா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம நமது சூரியன் ரொம்ப வெள்ளையாவும் முன்பு இருந்ததை விட ரொம்ப டிம்மாவும், அதாவது மங்கலாவும் இருக்கு. கடந்த 9 பில்லியன் ஆண்டுகள்ல சூரியன் அதோட மைய பகுதியில் இருந்த எல்லா ஹைட்ரஜனையும் எரிச்சு முடிச்சிடுச்சு. சூரியனின் ஷெல் பகுதி எரிய ஆரம்பிக்கும் போது சூரியன் சிவப்பு ராட்சதமாக மாறியது. பின் சூரியனின் அனைத்து எரிபொருள்களும் எரிந்த பிறகு ஒரு ஒயிட் வார்ஃப் நட்சத்திரமாக நமது பூமி அளவுக்கு சுருங்கியிருக்கு. அதை தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. சூரியன் ரெட் ஜெயிண்டா மாறும்போது சூரியனின் மிகப்பெரிய ஆற்றலால் அதன் வெளிப்புற அடுக்கு விரிவடைந்து மெர்க்குரி மற்றும் வீனஸ் கிரகத்தை மூழ்கடிக்கும். இந்த கட்டத்துல பூமியும் ஆவியாகி அதன் அயன்கோர் பகுதி வர அகற்றப்பட்ட மாதிரி தெரியுது. சூரியன் தற்பொழுது இருக்கும் ஒயிட் வார்ஃப் நிலையிலிருந்து அடுத்த கட்டமான பிளாக் வார்ஃபா மாறுவதற்கு முன்னாடி பல பில்லியன் ஆண்டுகள் குளிர்ச்சி அடையும். நமது சூரியன் வயதாகி அழிஞ்சிட்டு இருக்கும் போது மற்றொரு பெரிய நிகழ்வும் நிகழ்ந்துட்டு இருக்கு. அதாவது இரண்டு மிகப்பெரிய galaxy கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து முற்றிலும் ஒரு புதிய பிரம்மாண்டமான galaxy யா உருவாகுது. அது நாம் இப்பொழுது வசிக்கும் மில்கி வே galaxy யும் நமது அண்டை galaxy யான ஆண்ட்ரோமேடா galaxy யும் தான். இந்த இரண்டு galaxy களும் லோக்கல் குரூப் அப்படிங்கிற குழுவோட ஒரு பகுதி. லோக்கல் குரூப் galaxy கள் அப்படிங்கிறது நம்ம சுற்றி சுமார் 5 மில்லியன் ஒளியாண்டுகளுக்குள் இருக்கும் அனைத்து galaxy களும் லோக்கல் குரூப் galaxy கள். இதோட விட்டம் மட்டும் சுமார் 10 மில்லியன் ஒளியாண்டுகள் கொண்டதாக இருக்கு. இந்த லோக்கல் குரூப் galaxy ல கிட்டத்தட்ட 50 galaxy கள் இருக்கு. அதுல நமது மில்கிவே galaxy யும் ஆண்ட்ரோமேடா galaxy யும் அடங்கும். ஈர்ப்பு விசை காரணமா சில பொருட்கள் ரொம்ப நெருக்கமா நகர்ந்து வந்துட்டு இருக்கு. ஆண்ட்ரோமேடா galaxy யானது மில்கிவே galaxy யை நோக்கி மணிக்கு சுமார் 400 மில்லியன் கிலோமீட்டர் அப்படிங்கிற வேகத்துல நகர்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த இரண்டு galaxy களும் ஒன்றிணையும் போது நீங்கள் நடுவில் நின்றால் ஏதோ ஒரு பெரிய பனி உலகத்தின் நடுவில் இருப்பது போல் உணரலாம். பனிதானே அப்படின்னு நினைச்சு நீங்க ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. பஞ்சு போன்ற பனிக்கு பதிலா பாறைகள், கிரகங்கள் மற்றும் எல்லா நட்சத்திரங்களும் உங்களை நோக்கி வீசப்படலாம். இந்த நிகழ்வு மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு தொடரும். இந்த இரண்டு galaxy களும் இறுதியா இணைந்த பிறகு அவை மில்கோமேடா galaxy அப்படின்னு ஒரு பிரம்மாண்டமான புதிய galaxy யா உருவாகும். இந்த இணைப்பின் போது இரண்டு நட்சத்திரங்கள் மோதி இருக்குமா? வெல், நீங்க அப்படி நினைக்கலாம். ஆனா இவற்றிற்கிடையே இருக்கும் பரந்த தூரம் காரணமா நட்சத்திரங்கள் இணைய வாய்ப்பில்லை. நாம் இரண்டு நட்சத்திரங்களுக்கு இடையிலான நூற்றுக்கணக்கான பில்லியன் கிலோமீட்டர்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். இருந்தாலும் 100% இரண்டு நட்சத்திரங்கள் மோதிக்கொள்ள வாய்ப்பில்லை அப்படின்னு உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தை பற்றி நம்மளால முழுமையா புரிந்து கொள்ள முடியல.
எப்போ என்ன வேணும்னாலும் நடக்கலாம். ஆனால் இந்த இரண்டு கேலக்சிகளும் இணையும் போது நமது சூரிய குடும்பத்திற்கு என்ன ஆகும்? இந்த இரண்டு கேலக்சிகளும் இணையும் போது நமது சூரிய குடும்பம் இப்போ இருக்கும் இடத்திலிருந்து 3 மடங்கு தூரத்திற்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு 50% இருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகள் கணக்கிட்டிருக்காங்க. ஆனால் இந்த புதிய கேலக்சியிலிருந்து நமது சூரிய குடும்பம் முழுமையாக வெளியேற்றப்படுவதற்கு 12% வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் மனிதர்களாகிய நாம் நமது சூரிய குடும்பத்தில் வாழ மாட்டோம். அதாவது நமது சந்ததியினர். ஒருவேளை அப்போ நம்முடைய டெக்னாலஜி வேற்று கிரகத்துக்கோ இல்லைனா வேற்று கேலக்சிகளுக்கோ போற அளவுக்கு வளர்ந்து இருந்தா நம்முடைய சந்ததியினர்கள் வேறு ஏதாவது ஒரு கிரகத்திலேயோ ஒரு கேலக்சிலேயோ இருப்பாங்க. ஆனா நிச்சயமா இந்த மாதிரி மெர்ஜ் ஆகாத ஒரு கேலக்சியை தேர்ந்தெடுத்த பிறகுதான் அந்த கேலக்சிக்குள்ள போவாங்க. அதனால இப்போ மில்கிவே கேலக்சிக்கு பாய் சொல்லிட்டு மில்கோமேடா கேலக்சிக்கு ஹலோ சொல்லுங்க. சரி, இப்போ நமது பிரபஞ்சத்தில் வேற என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்பதற்கான நேரம் வந்துருச்சு. 22 பில்லியன் இயர்ஸ். இந்த 22 பில்லியன் ஆண்டுகள்ல விஷயங்கள் கொஞ்சம் சிக்கலானதா தொடங்குது. இப்போ இங்க ஏதோ ஒரு மோசமான நிகழ்வு நடக்க போகுது. அதுதான் the big rip. ஒரு கோட்பாட்டின்படி பிரபஞ்சம் சுமார் 20 பில்லியன் ஆண்டுகளில் தன்னைத்தானே கிழித்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு டார்க் எனர்ஜி தான் காரணமா இருக்கும். எஸ், டார்க் எனர்ஜி இப்போ இயற்பியலாளர்களால கூட புரிந்து கொள்ள முடியாத ஒண்ணு. ஆனால் அவர்களுக்கு ஒன்று மட்டும் தெரியும், டார்க் எனர்ஜி இந்த பிரபஞ்சத்தை மேலும் மேலும் விரிவடைய செய்கிறது. அதாவது பிரபஞ்சத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஈர்ப்பு விசையை மீறி டார்க் எனர்ஜி இந்த பிரபஞ்சத்தை விரிவடைய செய்கிறது. பிரபஞ்சம் நாளுக்கு நாள் அதிகமா விரிவடைஞ்சிட்டே இருக்கு. இதற்கு எல்லாமே டார்க் எனர்ஜி தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்போ பிக் ரிப்ல என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். galaxy கிளஸ்டர். galaxy கிளஸ்டர் அப்படிங்கிறது நம்முடைய மில்கிவே galaxy மாதிரியே நிறைய கேலக்சிகள் ஒரே குரூப்பா இருக்கிறது தான் galaxy கிளஸ்டர். இந்த கேலக்சிகள் எல்லாம் ஏன் ஒரே குரூப்பா இருக்குன்னா, எல்லா கேலக்சிகளும் ஒன்றோடு ஒன்று ஈர்க்கப்படுவதால் எந்த ஒரு கேலக்சியும் பிரிந்து போகாமல் ஒரே குரூப்பா இருக்கு. நாம் இதுவரை அறிந்த பிரபஞ்சத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 10 மில்லியன் galaxy கிளஸ்டர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம். இப்படிப்பட்ட galaxy கிளஸ்டர் ஆனது பிரபஞ்சம் விரிவடைய விரிவடைய ஈர்ப்பு விசையால் இணைந்திருக்கும் எல்லா கேலக்சிகளையும் டார்க் எனர்ஜி பிரிக்க ஆரம்பிக்கும். இந்த பிரிவால் ஒன்றாக இருந்த galaxy கிளஸ்டர் எல்லாம் தனித்தனி கேலக்சிகளா பிரிந்து போகும். இந்த நிகழ்வு இதோட நிக்க போறதில்ல. இதுவரை கேலக்சிகளை மட்டும் பிரித்த இந்த டார்க் எனர்ஜி பிரபஞ்சம் விரிவடைய விரிவடைய இனி கேலக்சிக்குள் இருக்கும் நட்சத்திரங்கள், கிரகங்கள், விண்கற்கள் மற்றும் சிறுகோள்கள்னு இப்படி எல்லாத்தையும் பிரிக்க ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்சம் அணுக்களால் ஆனது. கடைசியா இது அணுக்களையும் பிரித்து கரைத்துவிடும். அதாவது நட்சத்திரங்கள் கிரகங்கள் உருவாக காரணமாக இருக்கும் அடிப்படையான அணுக்களுக்குள் இருக்கும் புரோட்டான் மற்றும் நியூட்ரான்களையும், மேலும் புரோட்டான் மற்றும் நியூட்ரான் உருவாக காரணமாக இருக்கும் சப் அட்டாமிக் பார்ட்டிகிளான குவார்க்ஸையும் பிரித்து கரைத்துவிடும். இந்த நிகழ்வு தான் பிரபஞ்சத்தின் முடிவுக்கு வழிவகுக்கும். நாம் இந்த அழிவை நோக்கி செல்கிறோம் என்பதற்கான சில ஆதாரங்களை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அது 100% உறுதியா இல்ல. சரி, இப்போதைக்கு நமது பிரபஞ்சம் 20 பில்லியன் ஆண்டுகள் கழித்து big rip அப்படிங்கிற நிலையே இல்லாம, அதாவது பிரபஞ்சம் கிழிந்து அழியாம அப்படியே இருக்குன்னு வச்சுக்கலாம். அடுத்ததா என்ன நடக்கும்? 100 ட்ரில்லியன் இயர்ஸ். பிரபஞ்சத்தில் big rip அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ட கிழிவு நடக்கலனா நமது பிரபஞ்சம் பாதுகாப்பா இருக்கு அப்படின்னு அர்த்தம் இல்ல. இந்த 100 ட்ரில்லியன் ஆண்டுகளில் பிரபஞ்சம் முழுவதும் உள்ள நட்சத்திரங்கள் அழிந்துவிடும். இப்போ பிரபஞ்சம் உருவாக தொடங்கிய பிக் பேங்கிற்கு ஒரு செகண்ட் முன்னாடி போகலாம். Big bang நடந்து 150 மில்லியன் வருடங்களுக்கு பிறகு நட்சத்திரங்கள் உருவாகியது. இப்போ பிரபஞ்சத்தின் முதல் நட்சத்திரம் உருவானதிலிருந்து இப்போ நீங்க இருக்கும் காலம் வரை புதிய நட்சத்திரங்கள் எல்லா நேரங்களிலும் உருவாகிட்டே இருக்கு. விண்வெளியில் எல்லா இடங்களிலும் இருக்கும் இந்த இன்டர்ஸ்டெல்லார் ஹைட்ரஜன் கேஸ் கிளவுட், அதாவது ஹைட்ரஜன் மேகக்கூட்டத்தில் இருக்கும் அடர்த்தியான பகுதியை உற்று பார்த்தா ஒரு நட்சத்திரம் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத உங்களால பார்க்க முடியும். அதோட அடுத்த 100 ட்ரில்லியன் ஆண்டுகளில் நட்சத்திரங்கள் வெவ்வேறு அளவுகளில் உருவாகி வருவதையும் நீங்க கவனிப்பீங்க. இதில் சிறிய நட்சத்திரங்கள் நீண்ட காலம் வாழ்கிறது. இந்த நட்சத்திரத்தை பாருங்க, இது நமது சூரியனின் நிறையில் 8% குறைவா இருக்கு. இப்படிப்பட்ட நட்சத்திரத்தில் ஹைட்ரஜன் இணைவு நடக்கிற அளவுக்கு போதுமான நிறை இல்லை. அதாவது எரிபொருளை எரித்து ஒளியை வெளியிடுவதற்கு அவற்றின் மையங்களுக்குள் போதுமான நிறை இல்லை. இருந்தாலும் டியூட்டேரியம் எனப்படும் ஹைட்ரஜனின் கனமான ஐசோடோப்பை ஹீலியமாக இணைப்பதன் மூலம் சிறிய ஆற்றலை வெளியிட முடியும். இதனாலதான் இது ஒரு தோல்வியடைந்த நட்சத்திரமா இருக்கு, அதாவது ஃபெயில்டு ஸ்டாரா இருக்கு. இப்படிப்பட்ட நட்சத்திரங்கள் பிரவுன் டுவார்ஃப்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா இங்க ஒரு பெரிய நட்சத்திரம் இருக்கு. இது நமது சூரியனை விட 10 மடங்கு பெரியது. இந்த நட்சத்திரங்கள் நமது சூரியனை விட அதிக நிறை கொண்டது அப்படிங்கிறதால அதன் எரிபொருள் குறுகிய காலத்திலேயே எரிஞ்சு முடிஞ்சிடும். அதாவது சுமார் 20 மில்லியன் ஆண்டுகளில் இந்த நட்சத்திரத்தின் எல்லா எரிபொருள்களும் தீர்ந்து அழிந்துவிடும். நீங்க அறிவியல் சார்ந்த அதிகமான வீடியோக்கள் பார்த்திருந்தா நமது சூரியன் சுமார் 10 பில்லியன் ஆண்டுகளில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. நீங்க இந்த பிரபஞ்சத்தில் பார்த்த பெரும்பாலான நட்சத்திரங்கள் நமது சூரியனை விட சிறியது. இது எல்லாமே ரெட் டுவார்ஃப் நட்சத்திரங்கள். இவை நமது சூரியனின் நிறையில் 8% முதல் 50% வரை உள்ளது. அதோட இவை ரொம்பவே மங்கலான நட்சத்திரங்கள். ஆனா இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் நீண்ட காலம் வாழக்கூடியது. அதாவது கிட்டத்தட்ட 80 முதல் 100 பில்லியன் ஆண்டுகள் வாழக்கூடியது. சோ இந்த நேரத்தில் நிறைய ரெட் டுவார்ஃப் நட்சத்திரங்கள் இறந்து கொண்டிருப்பதை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. பிறகு நாம் பிரவுன் டுவார்ஃப் நட்சத்திரத்தையும் பார்ப்போம். இந்த நட்சத்திரங்கள் ரொம்ப மங்கலா தெரியறதால இத பார்க்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமா இருக்கும். கடைசியா இவைகள் கொஞ்சம் கொஞ்சமா குளிர்ச்சியாகி மெல்ல மெல்ல இறந்து கொண்டே இருக்கிறது. இவை குளிர்ச்சியாகும் போது வெப்பநிலை 2500 டிகிரி செல்சியஸ் வரை குறையும். இது பெரும்பாலான நட்சத்திரங்களை விட குளிரானது. இறுதியா நம்ப முடியாத அளவிற்கு பெரிய நட்சத்திரங்களின் முடிவை பார்க்கலாம். நீங்க இப்ப பார்ப்பது நமது சூரியனை விட 20 மடங்கு பெரிய நட்சத்திரம். இப்படிப்பட்ட நட்சத்திரங்கள் தனது வாழ்நாள் முடிவில் அனைத்து எரிபொருள்களும் தீர்ந்த பிறகு அதோட மையப்பகுதி கொலாப்ஸ் ஆகி ஒரு சூப்பர் நோவாவா வெடித்து சிதறும். இப்படி வெடித்து சிதறும் போது அதன் மையத்தில் மீதி இருக்கும் கோரின் நிறை 1.44 முதல் 2.8 வரை இருந்தால் அது ஒரு நியூட்ரான் நட்சத்திரமாக மாறும். இந்த நேரத்தில் இது சிறிய நட்சத்திரமாகவும் நம்ப முடியாத அளவிற்கு அடர்த்தியாகவும் மாறுது. ஒருவேளை இப்படிப்பட்ட நட்சத்திரங்கள் நியூட்ரான் நட்சத்திரமா மாறலனா கருந்துளையாக கூட மாறலாம். இந்த 100 ட்ரில்லியன் ஆண்டுகளில் நீங்க இப்போ ஸ்டெல்லிஃபிராஸ் இரா, அதாவது நட்சத்திரத்தின் சகாப்தத்தை பார்த்திருக்கீங்க. ஸ்டெல்லிஃபிராஸ் சகாப்தம் அப்படிங்கிறது நட்சத்திரங்களால் நிரப்பப்பட்ட பிரபஞ்சம். இதுவரை நட்சத்திரங்கள் பிறப்பதும் இறப்பதும், கோள்கள் உருவாவதும் போவதும், galaxy கள் ஒன்றிணைவதையும் பார்த்திருப்பீங்க. இப்போ நட்சத்திரங்களில் உள்ள மற்றொரு நம்ப முடியாத முக்கியமான விஷயங்கள் இறந்து கொண்டிருக்கின்றது. நட்சத்திரங்கள் வெடித்து சிதறி இறக்கும் போது பல்வேறு விதமான தனிமங்களையும் பொருட்களையும் விண்வெளியில் வெளியேற்றும். அப்படி வெளியேறிய தனிமங்கள் புதிய நட்சத்திரங்களை உருவாக்க வழிவகுக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் இறக்கும் நட்சத்திரத்தின் அனைத்து நிறைகளும் வெளியேற்றப்பட்டாலும் அது புதிய நட்சத்திர உருவாக்கத்திற்கு கிடைக்காது. காரணம், புதிய நட்சத்திரங்களை உருவாக்க காரணமான ஹைட்ரஜன் வாயு வடிவில் உள்ள மூலப்பொருட்களை பிரபஞ்சம் மெதுவாக வெளியேற்றும். இதுதான் பிரபஞ்சத்தின் முடிவா இருக்குமா? 10 குவான்டிலியன் இயர்ஸ். பிரபஞ்சத்தோட கடைசி கட்டத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம கிட்டத்தட்ட இறுதி கட்டத்திற்கு வந்தாச்சு. 10 குவான்டிலியன் இயர்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. 10 குவான்டிலியன் அப்படிங்கிறது ஒன்றுக்கு பக்கத்துல 19 ஜீரோவை சேர்த்துக்கிட்டா கிடைக்கக்கூடிய வேல்யூ தான் 10 குவான்டிலியன். இந்த காலகட்டத்தில் ஸ்டெல்லிஃபிராஸ் இரா, அதாவது நட்சத்திரங்களால் நிறைந்த பிரபஞ்சம் முடிந்து டீஜெனரேட் இரா அப்படின்னு சொல்லக்கூடிய புதிய காலத்தின் ஆரம்ப பகுதியில இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் நீங்க பிரபஞ்சம் முழுவதும் செல்லும் போது முன்பு இருந்ததை விட பிரபஞ்சம் இப்போ மிகவும் மங்கலாக இருப்பதை கவனிப்பீங்க. ஒரு காலத்தில் பிரகாசமான நட்சத்திரங்களுடன் மின்னிக் கொண்டிருந்த நமது பிரபஞ்சம் இப்போ ஒரு கல்லறை மாதிரி இருக்கு. இது இறந்த நட்சத்திரங்களின் எச்சங்கள் நிறைந்த பிரபஞ்சம். White dwarfs, brown dwarfs, neutron நட்சத்திரங்கள்னு இப்படி இதுவரை பிறந்த அனைத்து நட்சத்திரங்களும் இந்த டீஜெனரேட் சகாப்தத்தின் முடிவில் இறந்திருக்கும். ஸ்டார் ஃபார்மேஷன் முடிஞ்சிட்டா மனிதர்களுக்கு என்ன ஆகும்? நாம் மற்ற galaxy களில் வாழ்ந்தா கூட இன்னும் வாழ ஒரு சூரிய குடும்பம் மற்றும் வாழ தகுதியான கிரகம் தேவைப்படும். ஸ்டார் ஃபார்மேஷன் இல்லைனா மனிதர்களின் சகாப்தம் அதோட முடிஞ்சு போயிடும். ஒரு வாய்ப்பு இருக்கு. அது என்னன்னா, நாம் நமது மெட்டீரியல் பாடியை கைவிட்டுட்டு மேலும் நாம் முழுவதுமா ஆற்றல் வடிவில் இருப்போம். டீஜெனரேட் சகாப்தத்தின் மத்தியில் இன்னொரு நிகழ்வும் நடக்க வாய்ப்பு இருக்கு.
அது நமது புதிய பிரபஞ்சத்தை உள்ளடக்கியது. டீஜெனரேட் சகாப்தத்தில் பிரபஞ்சத்தில் உள்ள எச்சங்களுக்கிடையே அரிதான மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. 2 பிரவுன் டுவார்ஃப் நட்சத்திரங்கள் மோதிக்கொண்டால் அது ட்ரில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு வாழும் ஒரு புதிய நட்சத்திரத்தை உருவாக்கலாம். அல்லது 2 ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரங்கள் மோதிக்கொண்டால் நீங்கள் ஒரு சூப்பர் நோவா வெடிப்பை காணலாம். ஆனால் ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் குளிர்ச்சியாகவும் இருளாகவும் மாறி வருகிறது. 10 decillion years. Okay, 10 decillion அப்படிங்கிறது ஒன்றுக்கு பக்கத்துல 34 ஜீரோவை சேர்த்துக்கிட்டா கிடைக்கக்கூடிய வேல்யூ தான் 10 டிசிலியன். இப்போ நீங்க டீஜெனரேட் சகாப்தத்தின் முடிவை நெருங்கிட்டீங்க. டீஜெனரேட் சகாப்தத்தின் முடிவில் ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரங்கள், பிரவுன் டுவார்ஃப் நட்சத்திரங்கள், நியூட்ரான் நட்சத்திரங்கள்னு இப்படி எல்லாமே இறக்க தொடங்கும். இவற்றின் மரணம் புரோட்டான் சிதைவு எனப்படும் ஒரு செயல்முறை காரணமா ஏற்படும். அதாவது நட்சத்திரங்கள் உருவாக காரணமாக இருந்த அணுக்கருக்குள் இருக்கும் சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ், அதாவது துணை அணு துகள்கள் தாங்களாகவே சிதைந்து இறக்க தொடங்குகின்றன. மூலக்கூறுகளின் அடிப்படையான கட்டுமான தொகுதியான சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ் சிதைந்தால் புரோட்டான்கள் சிதைந்துவிடும். இதனால் ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரங்கள் இனி அதிக ஒளியை வெளியிடாது, மாறாக மின்விளக்குகளைப் போல குறைவான பிரகாசத்தை கொண்டிருக்கும். புரோட்டான் சிதைவு முடிவடைய எடுக்கும் நேரம் நம்ப முடியாத அளவிற்கு மிக நீண்டது. 10 duodecillion years. 10 duodecillion அப்படிங்கிறது ஒன்றுக்கு பக்கத்துல 40 ஜீரோவை சேர்த்துக்கிட்டா கிடைக்கக்கூடிய வேல்யூ. இது மிகப்பெரிய நம்பர்ல. ஓகே, பாலடைந்து இருக்கும் பிரபஞ்சத்தின் இன்னொரு படியை நீங்க ஏறிட்டீங்க. இப்போ பிரபஞ்சம் ரொம்ப மங்கலாயிட்டே இருக்கு. இந்த பாலடைந்த பிரபஞ்சத்தில் நட்சத்திரங்கள், கோள்கள், டுவார்ஃப் நட்சத்திரங்கள்னு எதுவுமே இல்ல. அதனாலதான் பிரபஞ்சம் இப்போ ரொம்பவே இருட்டா இருக்கு. உங்களால ரொம்ப பலவீனமான பிரகாசத்தை தவிர வேற எதையுமே அரிதாதான் பார்க்க முடியும். இவைதான் கருந்துளைகள். சில விஞ்ஞானிகள் இந்த காலத்தை கருந்துளை சகாப்தத்தின் தொடக்கமாக இருக்கும் என்று குறிப்பிட்டதில் ஆச்சரியமில்லை. கருந்துளைகள் பிரபஞ்சத்தில் உள்ள மிக பெரிய கட்டமைப்பு. அவை அவற்றை நெருங்கும் எல்லாவற்றையும் உறிஞ்சும். ஒளி கூட அவற்றிடமிருந்து தப்பிக்க முடியாது. கருந்துளை தன்னிடம் நெருங்கும் எல்லாவற்றையும் தனக்குள் இழுப்பதால் அது மேலும் மேலும் அடர்த்தியாகவும் மிக பெரியதாகவும் மாறுகிறது. கருந்துளையிலிருந்து எதுவுமே தப்பிக்காது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேனா? எஸ், கருந்துளையிலிருந்து எதுவுமே தப்பிக்க முடியாது. இருந்தாலும் கருந்துளையிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒன்று இருக்கு. கருந்துளைகள் சிறிய அளவிலான கதிர்வீச்சை கசிய விடக்கூடும் என்று முன்மொழியப்பட்டுள்ளது. இது ஹாக்கின் ரேடியேஷன் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இது எப்படி வேலை செய்யுது? twin particle, அதாவது இரட்டை துகள்கள் விண்வெளியில் எப்பொழுதும் தோன்றி உடனடியாக ஒன்றை ஒன்று அழித்துக் கொள்கிறது. இதுல ஒரு பார்ட்டிகல் பாசிட்டிவாகவும் ஒரு பார்ட்டிகல் நெகட்டிவாகவும் இருக்கும். அதாவது ஒரு பார்ட்டிகளும் ஒரு ஆன்டி பார்ட்டிகளும் உருவாகி ஒன்றோடு ஒன்று மோதி கம்ப்ளீட்டா அழிஞ்சு போயிடும். ஆனால் அவை கருந்துளையின் வாய்ப்பகுதியில் தோன்றும் போது பாசிட்டிவ் பார்ட்டிகல் கருந்துளைக்கு வெளியே எஸ்கேப் ஆயிடும். இதுவே நெகட்டிவ் பார்ட்டிகல் கருந்துளைக்கு உள்ள போயிடும். இப்படி போகும்போது கருந்துளைக்குள் இருக்கும் பாசிட்டிவ் எனர்ஜியை கம்ப்ளீட்டா அழிச்சு கருந்துளையின் நிறையை குறைச்சிடும். கருந்துளையின் நிறை குறையும் போது இறக்க ஆரம்பமாகும்.
Google years. Google ஒன்றுக்கு பக்கத்துல 100 ஜீரோவை சேர்த்துக்கிட்டா கிடைக்கக்கூடிய வேல்யூ. இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும்? ஓகே, பிரபஞ்சத்தின் கடைசி கருந்துளை கூட அதன் கடைசி பகுதியை இழந்து அழிந்து விட்டன. எஸ், இருண்ட சகாப்தத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காலகட்டத்தில் பிரபஞ்சம் குளிராகவும் இருட்டாகவும் அமைதியாகவும் இருக்கிறது. இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தில் வேற என்ன இருக்கும்? இந்த இருண்ட பிரபஞ்சத்துல ஒரு சில சபாட்டமிக் பார்ட்டிகளும் டார்க் எனர்ஜி மட்டும்தான் மீதி இருக்கும். பிரபஞ்சம் மிகவும் விரிவடைந்துள்ளதால் எஞ்சி இருக்கும் சில சபாட்டமிக் பார்ட்டிகளும், அதாவது துணை அணு துகள்களும் ஒன்றுக்கொன்று நம்ப முடியாத அளவிற்கு வெகு தொலைவில் உள்ளது. ஒரு கட்டத்தில் நமது பிரபஞ்சத்தில் நட்சத்திரங்கள் இருந்தன, பின்னர் நட்சத்திரங்களின் எச்சங்களும் பின்னர் கருந்துளைகளும் இருந்தன. ஆனால் இப்போ ஒரு சபாட்டமிக் பார்ட்டிகல், அதாவது துணை அணு துகள்களை பார்க்கணும்னா நமது தற்போதைய பிரபஞ்சத்தின் முழு பகுதியையும் நீங்க தேட கால இயந்திரத்தில் சுற்றி திரிய வேண்டும். பிரபஞ்சம் இப்போ ரொம்ப சோகமாகவும் ரொம்ப தனிமையான ஒரு இடமாகவும் இருக்குல்ல. ஓகே, டார்க் எனர்ஜியை நீங்க நினைவுல வச்சிட்டு இருக்கீங்களா? பிரபஞ்சத்தை big rip அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ட கிழிவு மூலம் அளித்த ஒரு பொருள். இந்த டார்க் எனர்ஜி பிரபஞ்சத்தை மேலும் மேலும் விரிவடைய செய்யும். பிரபஞ்சம் மேலும் மேலும் விரிவடைந்து கொண்டே இருப்பதால் அது குளிர்ச்சி அடைகிறது. விஞ்ஞானிகள் இந்த கட்டத்தை the big freeze அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. இறுதியா அனைத்து ஆற்றலும் பிரபஞ்சத்தின் எல்லா பகுதிக்கும் ஈவனா பிரிந்து போகுது. மேலும் வெப்பநிலை அப்சல்யூட் ஜீரோல இருக்கு. இது ரொம்ப ரொம்ப குளிரானது. அப்சல்யூட் ஜீரோ அப்படிங்கிறது இதுவரை நாம் பார்த்திராத ஒரு குளிர். பிரபஞ்சத்தின் இந்த கோட்பாட்டில் குளிர் மற்றும் இருண்ட முடிவை கொண்டுள்ளது. ஆனால் மற்றொரு கோட்பாடும் உள்ளது. அதுதான் big crunch அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது எல்லையற்ற விரிவாக்கத்திற்கு பதிலா ஒரு கட்டத்தில் பிரபஞ்சம் தலைகீழாக மாறி சுருங்கத் தொடங்கி அனைத்தும் ஒரு புள்ளியை அடைகிறது. அப்படி எல்லாம் ஒரு புள்ளியில் சுருங்கிய பிறகு இரண்டாவது முறையாக Big bang சுழற்சியை முறையாக மீண்டும் தொடங்குகிறது. அல்லது இந்த சுழற்சி இதற்கு முன்பு பல முறை நடந்து இருக்கலாம். அப்படி நடந்த பல சுழற்சிகளில் நடுப்பகுதி சுழற்சியில் நாம் இருக்கலாம். துரதிருஷ்டவசமாக விஞ்ஞானிகள் இது குறைவாக இருப்பதாக நினைக்கிறார்கள். எது எப்படியோ இந்த பிரபஞ்சம் இருண்ட ஆற்றலின் பிடியில் இருப்பதாக தெரிகிறது. இந்த இருண்ட ஆற்றல், அதாவது டார்க் எனர்ஜி, இறுதியில் பிக் ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு வழிவகுக்கும். ஓகே, இந்த ரேஸ்ல மனிதர்களுக்கு என்ன ஆகும்? நட்சத்திரமே இல்லாத இந்த பிரபஞ்சத்தில் மனிதர்கள் எப்படி உயிர் பிழைப்பாங்க? மனிதர்கள் உயிர் வாழணும்னா வாழக்கூடிய கிரகமும் ஒரு பிரகாசமான நட்சத்திரமும் தேவை. அதை நம்ம எப்படி உருவாக்குறது? அது நம்மளால முடியுமா? நினைவில் வச்சுக்கோங்க, கடந்த 200 ஆண்டுகளில் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் நம்ப முடியாத அளவிற்கு வளர்ந்திருக்கு. இன்னும் பல நூறு ஆண்டுகள் கழித்து நமது சுற்றுச்சூழலை எப்படி கையாள்வது என்பது பற்றி மனிதர்கள் நிறைய கற்றுக்கொள்வார்கள். நமது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நாம் எதிர்காலத்தை கட்டுப்படுத்துவோம். உண்மையில் மனிதர்கள் டைப் 1 சிவிலைசேஷன்ல இருந்து டைப் 7 சிவிலைசேஷனா மாறும்போது அவர்கள் இந்த பிரபஞ்சத்தை எப்படி கட்டுப்படுத்துவாங்க அப்படின்னு இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.